தலைவன் தலைவி படம் எப்படி இருக்கு? பாண்டியராஜ் எழுதி இயக்கியிருக்காரு. அவரோட படங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா குடும்ப படமா இருக்கும். அப்படியே நெஞ்சில் அப்படியே கண்ணீரோட தான் பாத்தீங்கன்னா வெளியில வருவோம். இந்த படம் பாத்தீங்கன்னா லைட் ஹார்ட்டடா பாத்தீங்கன்னா கையாண்டிருக்காரு. படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா காமெடி வந்து அள்ளி தெளிச்சிருக்காரு. அவர் படங்கள்ல இந்த படம் டிஃப்ரெண்டாவே இருக்கு. கணவன் மனைவியா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை போய் நீங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இல்லப்பா எனக்கு இவரை பிடிக்கல, இல்லப்பா இவனை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவங்க எல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போறாங்கல்ல, நீங்க டைவர்ஸ் பண்ணாலுமே கூட பாத்தீங்கன்னா நீங்க சேர்ந்து வாழலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு நம்ம பாண்டியராஜ் அவர்கள். இந்த படம் எப்படி இருக்கு, என்ன நல்லா கையாண்டிருக்காங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்திடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அதாவது விஜய் சேதுபதி வந்து எப்போதும் நடிக்க தெரியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும். அதே மாதிரி நித்யா மேனனுக்கும் நடிக்கவே தெரியவே தெரியாது. ரெண்டு பேருக்கு நடிக்க தெரியாம ஒரு இண்டஸ்ட்ரியில எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. நடிக்க முடியாது எங்களால், நாங்க வாழ்ந்துதான் காட்டுவோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வாழ்ந்து காட்டுறதுல வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட் தான் இருக்காங்க. ஒரு நீங்க கையை விட்டு எண்ணிடலாம், இவங்க எல்லாம் நடிக்கிறது நல்லா தெரியும், இவங்க வந்து பாத்தீங்கன்னா கேரக்டராவே வாழ்வாங்க அப்படின்ற ஒரு கேட்டகரியில விஜய் சேதுபதி கண்டிப்பாவே இருப்பாரு. அதே கேட்டகரியில பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே நித்யா மேனன் அவர்களும் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆகாச வீரன் அப்படின்ற கேரக்டர்ல பாத்தீங்கன்னா நீங்க இந்த சுமார் முஞ்சி குமாரு, தர்மதுரையில இருக்க விஜய் சேதுபதி, இந்த மாதிரி எல்லா கேரக்டருமே நீங்க பார்க்கலாம். அப்படி ஒரு ஒரு கேரக்டர் ஒண்ணு பண்ணியிருப்பாரு, ஒரு மேனலிஸ் ஒண்ணு பண்ணியிருப்பாரு, அவ்வளவு சூப்பரா இருக்கும். ஓப்பனிங் சீனை எடுத்துக்கங்களேன், துண்ணூரை நம்ம எல்லாம் எடுத்து இப்படி பூசிட்டு இப்படி வருவோம். துண்ணூரை பூசிட்டு வாயில கொஞ்சம் கொட்டிட்டு தொப்பையில வந்து தேய்ச்சிக்கிட்டு யாராச்சும் எந்த ஹீரோ வச்சு வருவாங்களா? தலைவன் மட்டும்தான் முடியும். லட்டு குடுக்க சொன்னா பாத்தீங்கன்னா லட்டு அப்படியே பூந்தியாக்கி வாயில போட்டு தின்னுட்டு ஒண்ணு பண்றாரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா மேனலிசம் வேற லெவல்ல பண்ணுவாரு. அவரை வந்து அடிச்சுக்க ஆளே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கதை எதை நோக்கி போகுது அப்படின்னா, நார்மலா ஒரு ஹோட்டல் இருக்கு, அதுல பாத்தீங்கன்னா மாமியார் இருக்காங்க, வந்து நாத்தனாகாரி இருக்காங்க. இவங்களுக்கு மத்தியில வந்து ஒரு புதுசா பொண்ணு வருது. அந்த பொண்ணை எப்படி ட்ரீட் பண்றாங்க, இந்த பொண்ணு அதனால என்ன மாதிரி எமோஷனுக்கு போகுது, அவங்க அம்மா என்ன சொல்லி கொடுக்குறாங்க, நார்மலா வந்து கல்யாண வீட்டுல என்ன நடக்குமோ அதை அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு திரைக்கதையை எழுதி வந்து படமா வந்து பாண்டியராஜ் அவர்கள் எழுதியிருக்காரு. இது டைவர்ஸை நோக்கி போகுதா, இவங்க ரெண்டு பேரும் எதனால பிரியிறாங்க, திரும்பி எத்தனை தடவை சேர்றாங்க அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே கையாண்டிருக்காரு. ஒரு ஒரு நார்மல் கணவன்மார்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அம்மாட்டையும் ஒய்ஃப்டையும் மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க. அது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே காமிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கணவன் மனைக்கு சண்டை அப்படின்னா கோச்சுக்கிட்டு போறாங்க அப்படின்னா அதுவே சரியாயிரும். யாராச்சும் ஏத்தி விடாம இருந்து அவன் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி விடாம இருந்தாலே பாத்தீங்கன்னா ஈஸியாவே சார்ட் அவுட் ஆயிரும். வேற யாராச்சும் உள்ள வரக்கூடாது, நீங்களே பார்த்து பண்ணிக்கோங்க, டைவர்ஸ் வரைக்கும் நீங்க போனாலும் பிரச்சனை கிடையாது, கணவன் மனைவி சேரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஆழமாவே சொல்லியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கேரக்டர் விதம் வந்து அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அரசாங்கம் அப்படின்ற கேரக்டர் பாத்தீங்கன்னா செம்பின் அவர் பண்ணியிருக்காரு, வினோத் அவரு சூப்பரா பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பொற்செல்வன்ற கேரக்டர்ல ஆர் கே சுரேஷ் பண்ணியிருக்காரு. சுரேஷ் எப்போதும் ஒரு ரகடான கேரக்டர் இருக்கும், இந்த படத்துல ரகடான கேரக்டரா. அதே மாதிரி ரோஷினி பண்ணியிருக்காங்க, நாத்தனாரா பண்ணியிருக்காங்க, அம்மாவா ஒரு இவங்க பண்ணியிருக்காங்க, தீபா சங்கர் பண்ணியிருக்காங்க. அப்புறமேட்டு சொல்ல சரவணன் சித்தப்பு, இந்த மாதிரி எல்லா கேரக்டரும் பாத்தீங்கன்னா கதைக்குள்ள வந்து பொருந்தியே இருக்கு. எதுவுமே கதையில இருந்து வெளியில உருவாதபடி இருக்கு. அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிளஸ்ஸாவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். யோகி பாபு பல படங்கள் பாத்தீங்கன்னா ப்ரொமோஷனுக்கு வரல, ஏதாவது பிரச்சனைகள் போயிட்டு இருக்கும், பேமெண்ட்டை வாங்கிட்டு பாத்தீங்கன்னா காமெடி பண்ண மாட்டாருன்னு அப்படி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த படத்துல வந்து ரொம்ப அவர் திணிக்கவே இல்லை. என் வாய்க்கு வந்ததை நான் காமெடி பண்றேன் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா காமெடி வந்து நறுக்குன்னு செட்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். குபீர் குபீர்னு அங்கங்க ஒரு சில விஷயங்கள்லாம் போடுறாரு, அதெல்லாம் வந்து செம்மையாவே செட் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் வந்து சூப்பராகவே அமைஞ்சிச்சு. இருந்தாலுமே அங்கங்க இந்த பாட்டு தேவையா அப்படின்ற ஒரு நம்மளுக்குமே ஒரு கேட்கவும் தோணுது அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா ஜனநாயகன், இப்ப எல்லா ட்ரெண்டிங் படங்களுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா ஒளிப்பதிவு, அதாவது எடிட்டிங் செய்யக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் ராகவ், அவர் தான் இந்த படத்துக்கு வந்து எடிட்டிங் செஞ்சிருக்காரு. எங்கேயுமே வந்து லேக் இல்லாம ஒரு சில இடங்கள் மட்டும் கொஞ்சம் லென்த்தா போற மாதிரி இருக்கு. மத்தபடி பாத்தீங்கன்னா எடிட்டிங் வைஸ் சூப்பராகவே பண்ணியிருக்காரு. அப்புறம் சுகுமார் வந்து ஒளிப்பதிவு பாத்தீங்கன்னா இந்த படத்துக்கு அந்த அளவுக்கு தேவையே கிடையாது. ஒரே லொகேஷன் தான், ரெண்டு லொகேஷன் தான் அதிகபட்சம் போனா, அதிகபட்சம் எக்ஸ்ட்ரீமா போனா மூணே லொகேஷன் தான். அந்த கோயில்ல தான் வந்து பாத்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வரைக்கும் ஃபுல்லாவே காட்சிகள் நடக்குது. அப்புறமேட்டு அந்த ஹோட்டல், இதை தவிர்த்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு லொகேஷனுமே வந்து ப்ரொடக்ஷன் வேல்யூவா பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே வந்து கையாளவே இல்லை. இதுக்குள்ளே நம்ம முடிச்சுக்கலாம், இதுக்குள்ள நம்ம என்ன சொல்ல வந்தோமோ அதை சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சூப்பராகவே வந்து ஒளிப்பதிவுல வந்து அழகாவே காமிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அப்புறமேட்டு சந்தோஷ் நாராயணோட பாடல்கள் வந்து அங்கங்க நல்லா இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் இன்னும் கொஞ்சம் பண்ணிருக்கலாமே, இந்த கதைக்கு அவ்வளவுதான் தேவை அப்படிங்கிறதுனால தேவையான இடங்கள்ல வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட நெகட்டிவா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரீ கிளைமேக்ஸுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எதை நோக்கி கிளைமேக்ஸ் போகுது அப்படின்ற ஒரு சலிப்பு நம்மளை தட்ட வைக்குது. ஒரு சில சீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாவே இருக்கு, அதை கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருக்கு. பாடல்கள் பாத்தீங்கன்னா சந்தோஷ் நாராயண பொட்டல முட்டாய் பாட்டு வந்து அவ்வளவு நம்ம அந்த லிரிக்கல் வீடியோ பார்க்கும்போது அவ்வளவு சூப்பரா இருந்துச்சு. அது பிக்சரைஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த அளவு பண்ண முடியலையோ அப்படின்ற ஒரு தொய்வுமே இருக்கு. ஏதோ போட்டு ஏதோ டான்ஸ் ஆன நீங்களா ஒண்ணு ஆடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. பாபா பாஸ்கர் தான் பண்ணியிருக்காரு, இருந்தாலும் ஒரு மாதிரி இருந்துச்சு, வேற மாதிரி எதுவும் ட்ரை பண்ணிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த செட்டே ஆகவே இல்லை, பிக்சரைஸ் வந்து சுத்தமா செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பாபா பாஸ்கர் எதுக்கு ஒரு கேரக்டரா உள்ள கொண்டு வந்து இந்தாங்க பாய் பத்து ரூபா வாங்கிட்டு வெளியே போங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவரை ஒரு ஒரு டவுன் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த கேரக்டர் எல்லாம் ஒட்டவே இல்லை. ஒரு ஃபைட் நடக்க போகுது அப்படின்றது பாத்தீங்கன்னா எல்லாம் ஒண்ணு கூட்டுற நேரத்துல பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் டவுன் பண்ண மாதிரி இருந்துச்சு. அந்த ப்ரீ கிளைமேக்ஸுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருந்துச்சு. மற்றபடி கிளைமேக்ஸ் வந்து ஓகே, என்னதான் நடந்தாலும் கணவன் மனைவி ஒண்ணு சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த பாத்தீங்கன்னா பாண்டியராஜ் அவர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காவே சொல்லியிருக்காரு அப்படின்னே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு நீங்க வந்து ஃபேமிலியோட போய் பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஃபேமிலியோட மட்டும் தான் பார்க்கணும். கணவன் மனைவியா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த போய் படத்தை போய் பாருங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணிட்டு வருவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலேட் ஆகும், இது நம்ம ஃபேமிலியில இருக்க மாதிரி இருக்கு, இது நம்ம ஃபேமிலியில இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ரிலேட் ஆகும். அந்த அளவு பாத்தீங்கன்னா சூப்பராகவே பாண்டியராஜ் அவர்கள் பண்ணியிருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் பத்துக்கு இந்த படத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மதிப்பெண்கள் கண்டிப்பாவே கொடுக்கலாம். இரண்டு மதிப்பெண்கள் ஏன் அப்படி குறைச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சில இடத்துல லேக் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு சில இடம் தேவையில்லாம இருந்துச்சு. கிளைமேக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பண்ணியிருந்திருக்கலாமோ, அந்த ப்ரீ கிளைமேக்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் வடிவமைச்சிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தோன்ற விஷயங்களை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரா வீடியோஸ் அதெல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னு வச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.